திருப்புல்லாணி ஒன்றியம் பஞ்சந்தாங்கியில் கட்டி முடிக்கப்பட்ட புதிய பேருந்து நிறுத்தத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் திமுக கழக செயலாளரும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து திருப்புல்லாணி ஒன்றியத்தில் பஞ்சந்தாங்கில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட பேருந்து நிறுத்தத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு குத்துவிளக்கேற்றி ரிப்பன் வெட்டி பொதுமக்களுக்கு திறந்து வைத்தார். அப்போது வழிநெடுகிலும் திமுக தொண்டர்கள் பலர் வெடி வெடித்து பொன்னாடை போற்றி உற்சாகமாக ஆரத்தி எடுத்து வரவேற்பளித்தனர். பின்னர் அப்பகுதி மக்கள் தங்கள் கோரிக்கைகளை மனுவாக
பரிசீலனை செய்து எங்களுக்கு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி தர
அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆதாரத்திற்கு ஒரு மேல்நிலை தொட்டி வேண்டும் என்று, அதோடு மட்டுமல்லாமல் மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய.